ஸ்டீஃபன் ரிச்சர்ட் கவி ஒரு புகழ்பெற்ற எழுத்தாளர், கல்வியாளர், மேலாண்மை ஆலோசகர் மற்றும் பேசுபவர். அவர் 1932 முதல் 2012 வரை காலத்தில் வாழ்ந்தார். அவரின் குறிப்பிடத்தகுந்த படைப்பானது The 7 Habits of Highly Effective People 1989 ஆகும். கோவி உலகெங்கும் லட்சக்கணக்கான மக்களை, தலைவர்களை, நிறுவனங்களை அவர்களது தனிப்பட்ட வளர்ச்சி மற்றும் தலைமைத்துவ திறமைகளை மேம்படுத்த தூண்டியவர். அவர் எழுதிய மற்ற புத்தகங்களும் விருது பெற்றவை மற்றும் பெரும் பாராட்டை பெற்றவை. அவர் நம்பியது ஒருவரின் சீரான குணாதிசயமும் கேரக்டர் அவரது வெற்றிக்கு அடிப்படை. நல்ல பழக்கங்களை உருவாக்குவது ஒருவரின் வாழ்க்கையை சிறப்பாக்கும். இந்த புத்தகத்தை எழுதிய நோக்கம். ஸ்டீபன் கோவி இந்த புத்தகத்தை எழுதுவதன் மூலம் முக்கியமான ஒரு செய்தியை உலகிற்கு சொல்ல விரும்பினார். நம் வாழ்க்கையில் உண்மையான வெற்றியும் பூரண மனநிறைவும் கிடைக்கிறது என்றால் அது நம் உள்ளார்ந்த பழக்கங்களை மாற்றுவதன் மூலமே சாத்தியம். அவர் கண்ட விஷயம் என்னவென்றால், மக்கள் மிகச் சிறிய விரைவான தீர்வுகளுக்கு குயிக் ஃபிக்ஸஸ் தேவைப்படும் சூழலில் வாழ்கிறார்கள். ஆனால் நீடித்த வெற்றி பெறக்கூடியவர் அவர் கொண்டுள்ள உறுதிமொழியும் குணாதிசயமும் கொண்டவரே. அதனால் அவர் எழுதிய இந்த நூல் நமக்கு சொல்லும் முக்கியமான கருப்பு: முதலில் உங்களை மாற்றுங்கள். பிறகு மற்றவர்களுடன் இணைந்து நல்ல உறவுகளை உருவாக்குங்கள். தொடர்ந்து மேம்படுங்கள். அவர் நம்பியார். பழக்கங்களை மாற்றுவது வாழ்வை மாற்றும். சுருக்கமாக, ஸ்டீபன் கோவி இந்த புத்தகத்தை உலகின் மேலாண்மை நெறிமுறைகளை மையமாக வைத்து தனி நபர்கள் மற்றும் குழுக்களின் செயல்திறனை உயர்த்தி வாழ்க்கையிலும் தொழிலிலும் மேம்பாடு பெற வழிகாட்ட எழுதினார். நீங்கள் விரும்பினால் இவரது வாழ்க்கை வரலாற்றை சுருக்கமாக அல்லது அவரின் பிற புகழ்பெற்ற புத்தகங்களின் பட்டியலையும் தர முடியும். சொல்லுங்கள். The 7 Habits of Highly Effective People ஒரு தனிநபர் வளர்ச்சி மற்றும் தலைமைத்துவத்தை பற்றிய புகழ்பெற்ற நூல். 3 பகுதிகளாக வகுக்கப்பட்டுள்ளது. தனிப்பட்ட வெற்றி, அத்தியாயம் 1, 3, உன்னை நீ முன்னேற்றுவது. பொது வெற்றி, அத்தியாயம் 4, 6, பிறருடன் பயனுள்ள உறவுகள் கட்டுவது. அழிக்காத புதுப்பித்தல், அத்தியாயம் 7, தொடர்ந்து வளர்வது. அத்தியாய வாரியான சுருக்கம் மற்றும் எடுத்துக்காட்டுகள். அத்தியாயம் 1, செயல்படுவாய், பி ப்ரோஆக்டிவ். கொள்கை: உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் பொறுப்பேற்க வேண்டும்.
சுருக்கம். சூழ்நிலைகளை குறை கூறாமல் உங்கள் செயல்களை நீங்கள் தேர்வு செய்ய வேண்டும். உங்கள் கட்டுப்பாட்டில் உள்ள விஷயங்களை கவனம் செலுத்துங்கள். எடுத்துக்காட்டு: உங்கள் மேலாளர் கோபமாக சொல்வார் என்றால், நீங்கள் கோபமாக பதிலளிக்காமல் அமைதியாக பதிலளித்து சூழ்நிலை சரியாகும் வகையில் நடந்து கொள்ளுங்கள். அத்தியாயம் 2. முடிவை மனதில் வைத்து தொடங்கு. Begin with the end in mind. கொள்கை: உங்கள் இலக்கை தெளிவாக நிர்ணயித்து அதை நோக்கிச் செல்லுங்கள். சுருக்கம். உங்கள் வாழ்க்கை மதிப்புகள் மற்றும் இலக்குகளை எழுதி வைத்துக் கொண்டு அதற்கேற்ப முடிவெடுங்கள். எடுத்துக்காட்டு: ஒரு வேலை தேர்ந்தெடுக்கும்போது நீங்கள் எவ்வாறு நினைவு கூறப்பட விரும்புகிறீர்கள் என்று சிந்தித்து முடிவெடுங்கள். அத்தியாயம் 3. முக்கியமானவற்றை முதலில் செய். Put first things first. கொள்கை: முக்கியமான பணிகளையே முன்னுரிமையுடன் செய்யுங்கள். உருக்கம். முக்கியமான ஆனால் அவசரம் இல்லாத பணிகளில் உங்கள் நேரத்தை செலவிடுங்கள். எடுத்துக்காட்டு: மாலை நேரத்தில் முக்கியமல்லாத மின்னஞ்சல்களை பதிலளிக்காமல் குடும்பத்துடன் நேரம் செலவிடுங்கள் அல்லது உடற்பயிற்சி செய்யுங்கள். அத்தியாயம் 4. இருபக்கமும் வெல்லும் முறையில் யோசி. Think win win. கொள்கை: இருபுறத்துக்கும் நன்மை தரும் தீர்வுகளை நோக்கிச் செல். சுருக்கம். நீ வெற்றி, நான் தோல்வி அல்லது நான் வெற்றி, நீ தோல்வி என்ற மனப்பாங்கு தவிர்த்து இருபுறமும் வெற்றி பெறும் வழியை தேடு. எடுத்துக்காட்டு: ஒரு ஒப்பந்தத்தில் இருபுறத்துக்கும் பயனளிக்கும் தீர்வை தேடுங்கள். அத்தியாயம் 5. முதலில் புரிந்துகொள், பிறகு புரிய வைக்க முயல். Seek first to understand, then to be understood. கொள்கை: பிறர் என்ன சொல்கிறார்கள் என்பதை உணர்ந்து கேளுங்கள். சுருக்கம். மற்றவர்களை உண்மையில் கேட்டு புரிந்து கொள்ளுங்கள். பின்னர் உங்கள் கருத்தை சொல்வது நல்லது. எடுத்துக்காட்டு: உங்கள் வாழ்க்கை துணை ஒரு பிரச்சனையை சொன்னால் உடனே பதில் சொல்லாமல் அமைதியாக கேட்டுக்கொள். அத்தியாயம் 6. ஒற்றுமையில் பலம் காண். சினர்ஜைஸ். கொள்கை: அனைவரின் வித்தியாசங்களை ஒரே கூட்டு பலமாக மாற்றுங்கள். சுருக்கம். ஒன்றாக வேலை செய்யும் போது தனிமையில் செய்ய முடியாத பலனை பெற முடியும். எடுத்துக்காட்டு: வித்தியாசமான திறமைகள் கொண்ட ஒரு குழு இணைந்து ஒரு புதிய தயாரிப்பை உருவாக்கும். அத்தியாயம் 7. அறிவாளை கூர்மையாக்கு. Sharpen the saw. கொள்கை: உங்கள் உடல், மனம், உணர்ச்சி மற்றும் ஆன்மாவை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். சுருக்கம். தொடர்ந்து உங்கள் திறமைகளை மேம்படுத்துங்கள். எடுத்துக்காட்டு: தினசரி உடற்பயிற்சி செய்யவும், புத்தகங்கள் படிக்கவும், ஆரோக்கியமாக உணவும். முக்கிய கருத்துக்கள். சுருக்கமாக சொல்வது என்றால், முதலில் உன்னையே மேம்படுத்து.
பிறர் சிந்தனையை மதித்து இணைந்து வேலை செய்ய கற்றுக்கொள். உங்கள் வாழ்வில் முக்கியமானவை எவை என்று தெரிந்து அவற்றை செய். தொடர்ந்து வளர்வதற்கான வழிகளை கண்டுபிடி.